வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து paypal பற்றி பார்ப்போம். அதாவது paypal என்ன, paypal என்னென்ன செய்ய முடியும், உங்களோட இமெயில் அட்ரஸ் மூலமாக நீங்கள் paypal இருந்து பணம் பரிமாற்றம் செய்யலாம். அதாவது நீங்கள் ஈபேயில் ஒரு பொருள் வாங்கினால் அந்த பொருளை காசு அனு அந்த பொருளுக்கு பணம் அனுப்புறதுக்கு நீங்கள் paypal பயன்படுத்தலாம். அதே நாங்கள் அந்த paypal பயன்படுத்தணும்னு சொல்கிறேன்டா, பேங்க் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். பேங்க் மூலம் அனுப்பினீங்களா இருந்தால் அந்த அவர் அவர் அந்த பொருளை உங்களுக்கு அனுப்பாவிட்டால் paypal வந்து உங்களுக்கு அந்த அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி தரும். அவர் இப்போ அவர் ஒரு ஈபேயில் விற்கிறவர் ஒரு க கள்ளனை இருந்தாலோ இல்லாட்டி ஒரு ஒரு அவர் ஒரு சாமான் அனுப்பாவிட்டாலோ இல்லை அவர் அனுப்பின சாமான் டேமேஜாக உங்களுக்கு கிடைச்சாலோ அந்த சாமானுக்கு உங்களுக்கு paypal கேரண்டி தருது. அதால் paypal மூலமாக நீங்கள் காசு அனுப்பிங்கன்னா உங்களோட பணத்துக்கு உறுதி paypal. ஆனால் அதுக்கு தக்கனையாக paypal கூலியும் எடுத்துக்கொள்ளும். paypal கூலி நீங்கள் உங்கள் அந்த இதுக்கு இன்ஃபர்மேஷனுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட paypal கூலி வந்து நூ நூறுரூவாய்க்கு ஒரு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா போடலாம் கிட்டத்தட்ட. நான் அப்படி கட்டிக்கிறேன். அதே மாதிரி paypal பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம். சில பேருக்கு paypal பற்றி தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சாக்களை விட இப்போ தெரியாதாக்களை அதை பாருங்க, பார்த்தா உங்களுக்கு இது பிரயோஜனமாகும். இதுதான் அந்த paypal website. இதில் போய் நீங்கள் உங்களை பதிய வேணும். இதில் இதில் நான் ஜெர்மனில் பாசையில் இருக்கேன், அந்த ஜெர்மன் பாசையில் உள்ளதே போகிறேன். நீங்கள் உங்களை பதிகிறதுக்கு இந்த எந்தெந்த எந்த நாட்டில் நீங்கள் வசிக்கிற வசிக்கிறீங்கன்றதை கொடுக்கணும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து இந்த நான் சொன்னதில்லை முதல்ல, அந்த ஈபேயில் இருந்து ஒரு சாமான் வாங்கிக்கல அந்த சாமானவை திருப்பி அனுப்பாட்டி paypal எங்களுக்கு அந்த காசு தருமெண்டு. அது எல்லா நாட்டுக்கும் இல்லை, அது வந்து சில சில நாடுகளுக்கு இல்லை. எனக்கு சரியாக தெரியாது எந்தெந்த நாட்டுக்கு இல்லையண்டு. கூடுதலாக ஆசிய நாடுகள் சில நாடுகளுக்கு அந்த சலுகை இல்லை. அது நீங்கள் நீங்கள் paypal போய் அந்த paypal இன்ஃபர்மேஷனில் வாசித்து அதுக்கேற்ற மாதிரி நடந்து பா பாருங்க. மற்றபடி நீங்கள் உங்களோட நாட்டை கொடுத்து இதில் நான் இப்போ இதில் ஜெர்மனை கொடுக்குறேன். நீங்கள் அடுத்த பதியக்கில் இது வந்து ஒரு கட்டணம் இல்லை, இது பதிகிறதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை, கட்டணம் தான் பெறமெண்டு. மற்றபடி நீங்கள் ஒரு ஒரு ப்ரிவாட் ஆளோ இல்லாட்டி ஒரு பிஸ்னஸ் ஆளோ, அதாவது நீங்கள் பிஸ்னஸ் ஆளுனா இங்கே இதில் அமர்த்தி பதியணும், ப்ரிவாட் ஆளுனா இங்கே அமர்த்தி பதியணும். ப்ரிவாட் ஆளை அமர்த்தினீங்கன்னா ப்ரிவேட்டில் அமர்த்திங்கன்னா இதில் கேட்குற எல்லாத்தையும் சரியான தகவலை கொடுங்கோ, பிள்ளையாக கொடுக்காதீங்கோ. பிள்ளையாக கொடுத்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. இதில் இமெயில் அட்ரஸ், அடுத்தது பாஸ்வேர்ட். Paypal பாஸ்வேர்ட் வந்து நல்லது எட்டுலேருந்து இருபது தானத்துக்கு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கொடுக்கல சின்ன எழுத்து பெரிய எழுத்து தானம் எல்லாம் கலந்து விடுங்கோ. இது கிட்டத்தட்ட உங்களோட பேங்க் அக்கௌண்ட் மாதிரி. அதே மாதிரி பேருகள், உங்களோட ரோ ரோட் அட்ரஸ்ஸு, வீட்டு அட்ரஸ்ஸுகள் எல்லாம் கொடுத்த பிறகு நான் இது ஏற்கனவே அதை பதிஞ்சபடியாக நான் அதை பதியலை. இதில் நீங்கள் இந்த இதுக்கு இந்த இதுக்கு கிளிக் ஒன்று செய்துட்டு பேருந்து இதில் அமர்த்திங்கன்னா அவர் உடனே register பண்ணப்படும். register பண்ணி உங்களுக்கு உடனே உங்களுக்கு பின் நம்பர்கள் அதெல்லாம் paypal இமெயில் மூலமாக உங்களுக்கு அனுப்பும். அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் மே பிஸ்னஸ் மேனாக இருந்தால் இதில் இஞ்சி அமர்த்தி பிஸ்னஸ் மேனை பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபிஎம்மா இந்த டைப், அடுத்தது உங்களோட ஃபிஎம்மான்ற பேர், அடுத்து நீங்கள் ஃபிஎம்மான்ற அட்ரஸ், அடுத்து என்ன என்ன இதில் நீங்கள் உங்களோட பிஸ்னஸ், அடுத்து உங்களோட வெப்சைட் இருந்தால் வெப்சைட் கொடுக்கலாம். Telephone number, private telephone number, handy number எல்லாம் கேட்குது. அதில் டெலிஃபோன் நம்பர் விரும்பினா கொடுக்கலாம், கொடுக்காம இல்லை. ஆனால் எதுக்கும் டெலிஃபோன் நம்பர் கொடுத்தா நல்லது. paypal பேபாலும் கிட்டத்தட்ட உங்களை நம்பணும். ஓகே, உங்களோட காசை உங்கள்ட்ட தரலாமோ இல்லையோன்னு அந்த அதே மாதிரி அதே மாதிரி இதுக்கு இஞ்சால கேஎஸ்எஃப் அட்ரஸ் கொடுத்தா சரி. கொடுத்துட்டு தொடர்ந்து அங்கே போனீங்கன்னா அங்கே மற்றது உங்களுக்கு register பண்ணப்படும். register பண்ணப்படும். இதுவும் உங்களோட இது இமெயில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது எந்த கொண்டோக்கு இப்போ நான் உள்ளுக்குள்ளே பின் நம்பர் கொடுத்து வந்திருக்கிறேன். அதை நான் ஏற்கனவே பதிஞ்சபடியால் உடனே வரக்கூடிய இருக்குது. இந்த கொண்டோவில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு ஒயிரோ இருக்குது. இதில் வந்து நான் சில சில விஷயங்களை பக்க பக்கன்னு சொல்கிறேன். பக்க அதாவது என்னென்ன பக்க பக்கன்னு சொல்கிறேன்னா, அதாவது எல்லாத்தையும் விளங்கப்படுத்த இயலாது. அப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் உங்களுக்கு இதை விளங்கப்படுத்துறேன். இதில் மைனை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்த காசுகளை பற்றி தெரியும். இது எனக்கு இப்போ அஞ்சாந்தேதி ஒரு காசு ஒன்று வந்திருக்குது, பன்னெண்டு ரூபா எழுபத்தி ஒம்பது சம். அதே மாதிரி அந்த காசு வந்த வந்த உடனே இதில் ஒரு இப்படி ஒரு மெல்லும் கொண்டு வரும். இதை நீங்கள் கவனமாக கவனிக்கணும். இது உங்களுக்கு இப்போ வந்த காசுன்னா நீங்கள் இது அமர்த்தி விட்டீங்கன்னா அந்த காசு திருப்பி அவருக்கே போயிடும். அப்போ நீங்கள் அது பிறகு இந்த அவர்கிட்ட திருப்பி அடித்து திருப்பி டெலிஃபோன் மூலம் காய்ச்சி தான் அவர்கிட்ட காசு எடுக்க முடியும். அதால் இதில் நீங்கள் கண்டபடி அமர்த்தக்கூடாது.
அதே மாதிரி நீங்கள் வந்து முதல் புது புதாலாக இருந்தால் உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட்டுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா தான் லிமிட் விடுவீங்க. அந்த எழுநூற்றி ஐம்பது ரூபா லிமிட் தான் உங்களோட பேங்க் எங்களோட உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் இந்த paypal அக்கௌண்ட்லேருந்து காசு இறக்க முடியும். அப்போ நீங்கள் அதுக்கு மேலே காசு இதில் பிஸ்னஸ் செய்யக்கல, அதுக்கு மேலே காசு வேறு மாதிரி இருந்தால் நீங்கள் உங்களோட விசா கார்ட்டை பேபாலுக்குள்ளே பதிக்கணும். அப்போ பே பேபாலுக்கு விசா பேபாலுக்கு விசா கார்டு கொடுத்தீங்கன்னா பேபாலுக்கு அதுக்கு பிறகு அவை உங்களுக்கு லிமிட் கூட விடுவினேன், அன்லிமிட்டாக விடுவினேன். அதே மாதிரி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் பேபாலுக்கு கொடுக்கணும். அது ஒருக்கத்தான் ஒரு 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 paypal கொண்டவளுக்கு ஒரு பேங்க் அட்ரஸ் ஒருக்கா தான் பயன்படுத்தலாம். அதே பேங்க் அட்ரஸ் இன்னும் ஒரு paypal கொண்டவளுக்கு ஒரு காலம் பயன்படுத்த முடியாது. இதில் இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட உங்களோட பேபாலிருந்து உங்களோட பேங்குக்கு இறக்குறதுக்கு காசு இறக்குறதுக்கு டொச்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கு மட்டும்தான் நீங்கள் ஃப்ரீயாக பேபால்லேருந்து காசு இறக்க முடியும். வேறு வேறு நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் பணம் செலுத்தி தான் இறக்க முடியும். அதாவது அதே ஒரு நீங்கள் காசு டிரான்சாக்ட் பண்ணுறதுக்கு கா அதுக்கும் நீங்கள் பேங்குக்கு பேங்குக்கு சில நேரத்தில் கட்டுற மாதிரி ஒரு சிறு சிறு தொகை பணம் செலுத்தி தான் இறக்க வேணும். இதில் வந்து ம உங்களோட மைன ப்ரோஃபிக்கு போனீங்கன்னா நீங்கள் இதில் விசா கார்டு இதுக்கு போனீங்கன்னா அந்த விசா கார்ட்டை கொடுத்தீங்கன்னா உங்களோட விசா கார்ட்டை அதுக்கு பிறகு அவை உங்களுக்கு அன்லிமிட்டாக அன்லிமிட்டான இதுவரை விடுவின. அதாவது நீங்கள் எவ்வளோ காசும் பேபால்லேருந்து இறக்க முடியும். அடுத்தது இதில் சொல்ல வர சொல்ல வேண்டிய என்னவென்றால், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஈபேயில் ஒரு பொருளை வாங்கிக்கல, அந்த பொருள் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிட்டுது, ஆனால் அது வந்து டேமேஜாக கிடச்சிருக்கு அந்த பொருள். அப்போ அந்த பொருள் டேமேஜாக கிடைச்சோன்னே நீங்கள் உடனே பேபாலுக்கும் ஈபேக்கும் அறிவிக்கிறீங்க. அது நீங்கள் இப்போ ஈபே மட்டுமே இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஒரு வெப்சைட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, அறிவித்து அவை ஒரு வெப்சைட்காரர் ஒரு முடிவு ஒரு முடிவு எடுக்காது, நீங்கள் உடனே பேபாலுக்கு அறிவிக்கிறீங்க. பேபாலுக்கு அறிவித்த அப்புறம் பேபால்காரர் கிட்டத்தட்ட அது ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு வச்சு அதை டெஸ்ட் பண்ணுவீங்க, ஆறில் பிள்ளை எங்கே பிள்ளை என்ன என்ன மாதிரி பிள்ளைன்னு. அப்போ இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கும் அந்த பொருளை வந்து, அதாவது எந்த ஒரு சின்ன டிப்ஸ், அந்த பொருளை வந்து நீங்கள் வீட்டை வச்சிருக்காமல் உடனேயே நீங்கள் திருப்பி வந்த அட்ரஸுக்கு அனுப்பிவிடுங்க அந்த பொருளை. ஏன்னா அந்த பொருளை நீங்கள் அனுப்பின உடனே நீங்கள் அந்த பொருளை அனுப்பி போட்டு அந்த பொருளை அனுப்பின register போஸ்ட் துண்டு இருக்குது தானே, அந்த து அந்த துண்டை பேபாலுக்கு ஒன்றில் ஃபேக்ஸ் பண்ணி அனுப்புங்க. இல்லாட்டி நீங்கள் அந்த துண்டில் இருக்கிற சென்டிங் நம்பர், அதாவது அந்த அனுப்பப்பட்ட நம்பரை அங்கே அவைக்கு கொடுங்க. அதை கொடுத்தா பிறகு உங்களுக்கு ஒரு வேலை அதில் குறையுது என்னென்னா, நீங்கள் இப்போ இந்த பொருளை வச்சிருந்தீங்களா இருந்தால் paypal கேட்கும் எங்கே பொருளுண்டு, பொருள் உங்கள்கிட்ட கிடந்தால் அந்த பொருள் என்ன என்ன புள்ளின்றதை நீங்கள் நிரூபிக்க வேணும். அதை நிரூபிக்கிறது எப்படி என்றால், நீங்கள் கொண்டே ஒரு கொம்பனிட்ட கொடுத்து அந்த கொம்பனி அந்த பொருளை டெஸ்ட் பண்ணி பார்த்து ஓகே இந்த பொருளுக்கு இந்த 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 பிள்ளைகள் இருக்குன்னா அந்த கம்பெனி ஒரு துண்டு எழுதி தரும். அந்த துண்டை நீங்கள் paypal paypal கொடுத்த டைமுக்குள்ளே கொண்டே அனுப்ப வேணும். அப்போ அது வந்து உங்களுக்கு வேலைப்பாடு கூட. இது நீங்கள் அவைக்கே திருப்பி அனுப்பிட்டீங்கன்னா நீங்கள் சொல்லலாம் நான் பொருளை அனுப்பிட்டேன் என்றோடனே paypal உங்களுக்கு பார்த்துட்டு ஓகே உங்களுக்கு உங்களோட பணத்தை போடும். நீங்கள் நம்பி பொருளை அனுப்பலாம், காசும் போட்டது பொருளும் போட்டுன்னு யோசிக்காமல் நீங்கள் ரெண்டு அனு ரெண்டு அங்கே விட்டாலும் உங்களுக்கு paypal ஆயிரம் ஆயிரம் யூரோக்குள்ளே என்றால் நீங்கள் பத்தாயிரம் யூரோ ஐயாயிரம் யூரோண்டா paypal ஆயிரம் யூரோ தரும். தனியாக ஆயிரம் யூரோக்குள்ளே என்றால் தான் paypal உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி தரும். ஆயிரம் யூரோக்கு மேலே என்றால் உங்களுக்கு நீங்கள் உதாரணத்துக்கு ஆயிரத்தி இருநூற்றம்பது யூரோக்கு ஒரு பொருள் வாங்குறீங்க, உங்களுக்கு paypal இருநூற்றம்பது உங்களுக்கு லோஸ்ட், ஆயிரம் யூரோ உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த paypal உள்ள நல்ல விஷயங்கள். உங்களுக்கு விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியே மேலதிக விளக்கம் வேணுமா இருந்தால் என்ற கொமாண்டுக்கு நீங்கள் எழுதி அது மூலமாக நீங்கள் மேலதிக விளக்கத்தை அறிஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.